கிளப்பில் ஐடி எப்படி ஆக்டிவேஷன் பண்ண சொல்லி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்க, இந்த லாகின் பண்ணி வந்தோம்னா இந்த மாதிரி தான் காட்டிட்டு இருக்கும். ஃபஸ்ட் ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணிட்டு எல்லாமே தெரியும். லாகின் பண்ணி வந்தீங்கன்னா இந்த மாதிரி தான் காட்டிட்டு இருக்கும். ஃபஸ்ட் இந்த மாதிரி அந்த டாட் கோடு கூட கொடுத்தாங்களா, அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் ஓப்பன் ஆகும். சரிங்களா? ஸோ இதில் வந்து வாலெட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இதில் வந்து டெபாசிட் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. ஸோ அதை கிளிக் பண்ணினா ஸ்கேனர் இருக்கும். இந்த ஸ்கேனருக்கு வந்து அமௌண்ட் பேமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இல்லைனா வந்து அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு பேமெண்ட் பேமெண்ட் பண்ணிடுங்க. பேமெண்ட் பண்ணிட்டு இங்கே எவ்வளோ நீங்கள் பேமெண்ட் பண்ணுறீங்களோ, நான் வந்து பத்தாயிரம் ரூபா பண்ணியிருக்கேங்க. ஓகேவா? பத்தாயிரம் ரூபா வந்து நான் வந்து போட்டேன். ஓகேவா? ஸோ அப்லோட் ஃபைலில் நான் பேமெண்ட் ப்ரூஃபை அப்லோட் பண்ணுறேன். ஸோ ஃபைல் ஆப்ஷனில் போயிட்டு பேமெண்ட் ப்ரூஃபை நம்ம எந்த எதுன்னு பார்த்துட்டு கரெக்டாக அப்லோட் பண்ணணும். ஸோ அப்லோட் பண்ணணும், சக்ஸஸ்ஃபுல்லி வந்துடும். அங்கே ஓகேன்னு கொடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே மறுபடியும் வந்து இங்கே டவுட்டாக இருந்தால் ரெண்டு வாட்டி கூட பண்ணிக்கோங்க. சரியா? நான் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லோ கலரில் வந்து இருக்கணும். சரிங்களா? அப்போ தான் வந்து கரெக்டாக ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் வந்து யூடிஆர் நம்பர், யூடிஆர் நம்பரை கரெக்டாக போடணும். ஓகேவா? யூடிஆர் நம்பர் என்ன போடுவீங்க இல்லையா? இந்த மாதிரி வந்து ஒரு பன்னெண்டு லெட்டர் வந்து கொடுத்துருப்பாங்க, இந்த மாதிரி போடணும். சரிங்களா? அதை போட்டு நீங்கள் வந்து சப்மிட் கொடுக்கணும். ஸோ நீங்கள் சப்மிட் பட்டன் கிளிக் பண்ண உடனே அங்கே பாருங்க, இந்த மாதிரி தான் வந்து வருதா? ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மறுபடியும் வெளியே வாங்க, ஆப்ஷனில் ஆப்ஷனில் போங்க. இதில் வந்து ஆக்டிவேஷன் சொல்லியிருக்கும். ஸோ கம்பெனி வந்து அப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. கம்பெனி வந்து அப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த இடத்துல அமௌண்ட் லோட் ஆகும். ஸோ நான் காட்டுறேன் பாருங்க. இந்த இடத்துல அமௌண்ட் லோட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இங்கே அதே அமௌண்ட்டை நீங்கள் இதே ஐடிக்கு ஆக்டிவேட் பண்ணுறீங்க அப்படின்னா அதே அமௌண்ட்டை நீங்கள் வந்து போட்டு உங்களோட யூசர் நேம் போட்டீங்க அப்படின்னா யூசர் நேம் போட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா ஆக்டிவேட் ஆயிடும். சரிங்களா? ஸோ அடுத்த நாள் வந்து உங்களுக்கு அமௌண்ட் ஆட் ஆக ஸ்டார்ட் ஆயிடும் ஆட்டோமேட்டிக்காக. உங்கள் நோ ஒர்க் நோ டாஸ்க், டாஸ்க்கே கிடையாது. ஐடி மட்டும் ஆக்டிவேட் பண்ணி விட்டுருங்க, பணம் பணம் கட்டி. சரிங்களா? அவ்வளோதாங்க. சிம்பிளாக நீங்கள் வந்து பண்ணிக்கலாம் இந்த கம்பெனியில். அதே மாதிரி நீங்கள் இப்போ நான் எப்படி பண்ணணும், அதே மாதிரி எல்லாருமே வாலெட்டில் அமௌண்ட் லோட் பண்ணிக்கலாம். லோட் பண்ணி கூட ஒரு பத்தாயிரம் லோட் பண்ணுறீங்களா, லோட் பண்ணி கூட நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு ஆயிரம் ரூபா கட்டுறாங்களா, நீங்கள் வாங்கிக்கோங்க. நீங்கள் வாங்கிட்டு அவங்களுக்கு யூசர் நேம் போட்டு சப்மிட் கொடுங்க. ஐடி வந்து ஆக்டிவேட் ஆகிடும். சரிங்களா? ஸோ பத்து ஐடி போடலாம், பத்தாயிரம் ரூபாய்க்கு பத்து ஐடி போடலாம், அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து பத்தாயிரம் ரூபா கட்டியிருக்கேன். ஸோ நல்ல கம்பெனி தெரிஞ்சுட்டு ஸோ பத்தாயிரம் ரூபா கட்டியிருக்கேன். ஸோ பத்தாயிரம் ரூபா நான் லோட் ஆனோடனே என்னோட ஐடி போட்டு நான் ஆக்டிவேட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம டெபாசிட் பண்ண பணம் வந்து கம்பெனி சைட்லேருந்து பார்த்துட்டு ஆக்டிவேஷன், அதாவது அப்ரூவ் கொடுத்துட்றாங்க. அப்ரூவ் கொடுத்தா நமக்கு இங்கே பத்தாயிரம் ரூபா காட்டிட்டு இருக்குது பார்த்தீங்களா? அதாவது இந்த ஆப்ஷனுக்குள்ளே போகணும், ஆக்டிவேஷனுக்குள்ளே போகணும். ஓகே, ஆக்டிவேஷனுக்குள்ளே போனீங்க அப்படின்னாவே நம்ம சொல்லியிருந்தது தான் ஜீரோன்னு காட்டிட்டு இருந்தது. இப்போ பாருங்கள் பத்தாயிரம் காட்டுது. ஸோ ஆஃப் அன் ஹவருக்குள்ளே நமக்கு வந்து அது அப்ரூவ் பண்ணிடுவாங்க, செக் பண்ணி பார்த்துட்டு. ஓகேவா? ஸோ நம்ம வந்து இது என்ன பண்ண போகிறோம், இந்த ஐடி ஆக்டிவேட் பண்ணோம் அப்படின்னா என்ன அமௌண்ட் இருக்கோ அதை போட போகிறோம். இல்லை அப்படின்னாலும் நீங்கள் மற்றவங்க உங்கள் கீழே டீம் மெம்பர்ஸ் ஐடி போடுறாங்களா, அவங்ககிட்ட இருந்து ஐடி நம்பர் வாங்கிக்கோங்க, அவங்கள்ட்ட பேமெண்ட் வாங்கிக்கோங்க. ஆயிரரூவானா ஆயிரரூவாவில் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். பத்தாயிரம் பத்தாயிரம் அவங்க ஐடிக்கு வந்து ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கலாம் யார் வேணாலும். இது அவங்கவுங்களே பண்ணால் பெஸ்ட்டு. ஓகே, அவங்களே கம்யூனிகேட் பண்ணி இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க, அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ அப்ளைனும் பண்ணி கொடுக்கலாம். ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அவங்கவுங்க பண்ணுறதாங்க நல்லது. ஸோ நம்ம ஐடி போட்டு நம்ம சப்மிட் கொடுத்தா ஆக்டிவேட் ஆகிடும். சரிங்களா? ஸோ நம்ம ஐடி நம்பர் போடுறோம், போட்டு இங்கே பாருங்க நம்ம நேம் வந்துச்சு, க்ரீன் கலர் வந்துச்சு. ஓகேவா? ஸோ நம்ம வந்து சப்மிட் கொடுக்குறோம், அவ்வளோதான். ஆக்டிவேட் வந்து ஆகிடும், நம்ம ஐடி வந்து ஆக்டிவேட் ஆகிடும். இங்கே பார்த்தீங்கன்னா ஆக்டிவேஷன் சக்ஸஸ்ஃபுல்லி ப்ராசஸ் சொல்லி வந்துச்சு. ஓகே கொடுத்துடலாம். ஓகே கொடுத்துட்டு நம்ம வந்து மறுபடியும் டேஷ்போர்டு வந்துடலாம். டேஷ்போர்டு வந்தால் இந்த இடத்துல வந்து பாருங்கள் முப்பதாயிரம் வரைக்கும் ஏர்ன் பண்ணிக்கலாம்னு சொல்லி போட்டிருக்கு. இந்த இடத்துல வந்துடும். ஆக்டிவேட் பண்ணாவே இந்த இடத்துல பேலன்ஸ் ஏர்னிங் லிமிட் முப்பதாயிரம் சொல்லி வந்துடும். சரிங்களா? ஓகே, பார்த்துக்கோங்க மக்களே. அதாவது நம்ம இந்த முப்பதாயிரம் வந்து எப்படின்னா நிறைய நிறைய டீம் கொடுக்கக்கூடிய ஆட்கள் மூணு மடங்கு பத்தாயிரரூவா போட்டால் மூணு மடங்கு சம்பாதிக்கலாம். மூணு மடங்கு சம்பாதிச்சிட்டா நம்ம மறுபடியும் பத்தாயிரரூவா நம்ம ரீஇன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணி நம்ம ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸோ நல்ல விஷயம் இது. ஓகேவா? ஸோ பார்த்துக்கோங்க மக்களே, இது வந்து பத்தாயிரரூவா நம்ம வந்து பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம டேரக்ட் ரெஃபரல் இன்கம் எவ்வளோ கிடைக்கும்னு சொல்லி அது இன்னும் ஐடிக்கு போயிருக்கும். அது இந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் இஷ்டம் தான். ஐடி ஆக்டிவேட் பண்ணுறது எப்படின்னு சொல்லி நான் தெளிவாக சொல்லி கொடுத்துட்டேன் இந்த வீடியோவில். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து பண்ண வேண்டியது உங்கள் கடமை. எல்லாமே கம்பெனிக்கு பேமெண்ட் பண்ணி பண்ணுங்கள், அதுதான் நல்ல விஷயம். ஓகேவா? ஏன்னா வந்து கம்பெனி தான் நம்ம பேமெண்ட் கட்டணும் க ஃபஸ்ட் படி. அப்படி பண்ணி நீங்கள் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, ஸ்கேனர் கொடுத்துருக்காங்க. அதை வந்து பயன்படுத்தி எப்படி ஆக்டிவேஷன் பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்து பண்ணிக்கோங்க. ஆஃப் அன் அவர் டைமுங்க. நீங்கள் பேமெண்ட் கட்டிட்டீங்கன்னா கம்பெனி பார்த்துட்டு அதை அப்ரூவ் பண்ணுறதுக்கு ஆஃப் அன் அவர் டைம் எடுத்துப்பாங்க. Minimum half an hour to two hours அதுக்குள்ளே உங்களுக்கு அமௌண்ட் லோட் ஆயிடும் ஆக்டிவேஷன் வாலெட்டில். நீங்கள் போய் ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம். ஆக்டிவேஷன் பண்ணால் இந்த இடத்துல வந்து பாருங்க, இந்த மாதிரி வந்து வந்துடும். ஓகேவா? ஸோ நாளையிலேருந்து நமக்கு வந்து அமௌண்ட் ஆட் ஆக ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஷேர், அதாவது ப்ராஃபிட் ஷேர்னு சொல்லிட்டு நாளையிலேருந்து வரும். ஒரு காலம் வந்து தனியாக ஆட் ஆகும். சரிங்களா? ஸோ இந்த இதைப்படி நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி ஈஸியாக இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இது ரொம்ப ஈஸியாக இருக்குது ஆக்டிவேஷன் பண்ணுறது. நீங்கள் அவங்கவுங்களே வந்து பண்ணிக்க முடியுங்க. சரிங்களா? ஸோ நன்றி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஹாப்பி கிளப் பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்ம டெலிகிராம் சேனலையும் நீங்கள் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.